Hi friends, Mahanadhi serial next episode ரிவ்யூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே நம்ம காவேரி நம்ம கங்கா கிட்ட ரொம்பவே ஃபீலிங்காக கேட்குறாங்க, அக்கா உனக்கு என்ன தோணுது? கண்டிப்பாக என்ன விஜய் விட்டுட்டு போயிடுவார்னு எனக்கு தோணுது, உனக்கு தோ அப்படி தோணுது அக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே கங்கா, என்னடி காவேரி லூசுத்தனமாக பேசிக்கிட்டு இருக்க, விஜய் கண்டிப்பாக அந்த மாதிரி செய்ய மாட்டார், அவர் ரொம்ப நல்லவருடி, உன் மேலே எவ்வளோ அன்பு வச்சுட்டு இருக்காரு, அப்போ ஏன் நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வெண்ணிலா வராதுக்கு முன்னாடிக்கா, இப்போ எனக்கு என்னவோ பயமாக இருக்குது, என்னை விட்டுட்டு போயிடுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனால் நம்ம காவேரியோட மனசில் என்ன இருக்குன்னா, ஏன்னா அக்ரிமெண்ட் போட்டு தான் அவங்க கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நம்ம விஜய் வந்து தாத்தா கிட்ட சொல்லியிருப்பாங்க அந்த அக்ரிமெண்ட்டை வந்து நான் கிழிச்சு போடுறேன்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம காவேரி முன்னாடி அந்த அக்ரிமெண்ட் பேப்பரை கிழிச்சு போட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பாக நம்ம காவேரி ரொம்பவே நம்பிக்கையோடு இருப்பாங்க இருந்திருப்பாங்க. இப்போவுமே நம்பிக்கை தான் இருக்குது. இருந்தாலுமே அவங்களோட, அதாவது நம்ம விஜய் வந்து வெண்ணிலாவை தான் கேர் பண்ணிக்கிறாரு, நம்மளை வந்து கண்டுக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி நிறைய போட்டு குழப்பிக்கிறாங்க. அதனால கங்காவை பார்த்து அந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்குறாங்க. எங்கள் கங்கா இருந்துட்டு, இங்கே பார் காவேரி, நீ தைரியமா இரு, கண்டி விஜய் உன்னை தவிர வேறு யாரையுமே ஏறு எடுத்து கூட பார்க்க மாட்டார், உண்மையவே அவர் ரொம்ப நல்லவரடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு சைடு நம்ம குமரன் இருந்துட்டு விஜயை உங்க உங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வாங்க நானும் அதே ஏரியாவில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் இப்போ பெரிய லெவலில் பத்து பேர் வந்து செலக்ட் ஆகியிருக்காங்க, அதில் நானும் ஒருத்தர், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எல்லாமே உங்களால் தான், நீங்கள் வந்து இதுக்கு இந்த ஐடியா கொடுக்கலனா கண்டிப்பாக நான் இந் இவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்திருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விஜய் இருந்துட்டு, இங்கே பாருங்கள் எல்லாமே உங்களோட உழைப்பு தான் காரணம், எனக்கு எதுக்காக நன்றி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க, இந்த விஷயத்த வீட்டில் யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம் அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் கிட்ட சொல்கிறாங்க. சரிங்க, நீங்கள் பெர் பெருசாக ஜெயிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயுமே ரொம்பவே நம்ம கா குமரனுக்கு தைரியம் கொடுக்குறாங்க, நம்பிக்கையும் கொடுக்குறாங்க. இன்னொரு சைடு நம்ம கங்காவோட ஃப்ரெண்டு கால் பண்ணுறாங்க. என்னடி உன் புருஷன் எந்தெந்த பொண்ணு கூடயே ஜாலியாக ரீல்ஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, என்ன இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கங்கா இருந்துட்டு, எனக்கு ஒன்றுமே தெரியாதடி, என்ன என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப தான், இருடி அந்த நான் அந்த வீடியோவை நான் உனக்கு ஃபார்வர்ட் பண்ணி விடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை பார்த்துட்டுமே நம்ம கங்கா பயங்கர டென்ஷன் ஆகுறாங்க. இவர் ஷூட்டிங் போகிறோம் போகிறேன்னு சொல்லிட்டு எங்கெங்கேயோ போய் அவர் பாட்டுக்கு பொண்ணுங்க கூடலாம் நல்லா ஜாலியாக கூத்தடிச்சிக்கிட்டு இருக்காரா, வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா பயங்கர கோவத்தில் இருக்காங்க. இங்கே நம்ம குமரன் வந்ததுமே இங்கே நம்ம கங்கா கேட்குறாங்க, என்னங்க இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோவை காட்டி கே கேட்குறாங்க. அது வந்து கங்கா, அது வந்து கங்கா அப்படின்னு சொல்லி நம்ம குமரன் வந்து திக்கி தடுமாறுறாரு. என்ன நீங்கள் தடுமாறத்துலேயே எனக்கு தெரியுது, பொண்ணுங்க கூடலாம் கூத்தடிச்சிக்கிட்டு இருக்கீங்களா, ஷூட்டிங் போகிற சாக்கில் நீங்கள் எங்கே போய் சுற்றிட்டு வரீங்கன்னு எனக்கு தெரியல, எனக்கு உங்கள் மேலே கொஞ்சம் டவுட்டாகவே தான் இருந்தது, உங்கள் மேலே எனக்கு சந்தேகமாக இருக்குது, என்னை ஏமாற்றிடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. எங்கள் குமரன் இருந்துட்டு, ஐயோ கங்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் விஜய் டிவியில் அந்த ஓ ஓவர் காம்படிஷனாக அட்டன் பண்ணி அதில் வின் பண்ணி ஒரே மட்டும் நான் வேறு லெவலில், அதாவது ஹீரோவாக வாய்ப்பு கிடைக்கிறதுக்காக நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு நினச்சேன், வாய்ப்பு கிடைச்சதும் உங்ககிட்ட சொல்லலான்னு இருந்தேன், சாரி கங்கா அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொல்லிடுறாங்க. இன்னொரு சைடு நம்ம காவேரி வந்து விஜய் கூட பேசிக்கிட்டு இருக்காங்க. விஜய் பேசுறதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம காவேரி வந்து எடக்கு முடுக்கா பதிலாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம காவேரி மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருக்காங்க, நைட் ஃபுல்லாக அவளை தூங்காமல் நல்லா கவனிச்சுக்கிட்டீங்க போல், ஆனால் நீங்கள் என்னை கண்டுக்கவே கண்டுக்கிறதில்ல, என் மனசு வலிக்கும்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியவே இல்லைல்ல அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. ஆனால் விஜய் கிட்ட நேராக பேசவே பேசுறதில்ல. இங்கே நம்ம விஜய் வந்து பேசிக்கிட்டே இருக்கிறப்ப எனக்கு தூக்கம் வருது, நான் போகிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து தூங்க போயிடுறாங்க. எங்கள் விஜய் நினைக்கிறாங்க, ஒருவேளை காவேரிக்கு பொசசிவ்னஸ் வந்திருக்குமோ, ஓ பொண்டாட்டினாவே இப்படி தான் இருப்பாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம க விஜய் வந்து நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி நல்லா படுத்து தூங்கிடுறாங்க. நம்ம விஜய் வந்து பார்த்துட்டு, ஏ காவேரி நீ தூங்குறப்ப கூட அழகுடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியை ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. மறுநாள் காலையில் நம்ம விஜய் வந்து சீக்கிரமாகவே எந்திரிச்சு வெண்ணிலாவை பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டல் கிளம்பி போயிடுறாங்க. அங்கே டாக்டர்கிட்ட விசாரிக்கிறாங்க, வெண்ணிலாவுக்கு இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க, இதுக்கப்புறம் நீங்கள் வீட்டிலேயே வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம வெண்ணிலாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க நம்ம விஜய். இன்னொரு சைடு நம்ம காவேரி ரொம்பவே லேட்டாக தான் எந்திரிக்கிறாங்க. அப்போ ராகினி வந்து, என்ன காவேரி இன்னுமே உனக்கு தூக்கம் தெரியலையா, விஜய் அப்போவே கிளம்பி வெண்ணிலாவை பார்க்கறதுக்காக போயிட்டாங்க, நீ என்ன நல்லா நிம்மதியாக தூங்கிக்கிட்டு இருக்க, வாழ்க்கையே போக போகுது, வாழ்க்கையே அழிய போகுது, அப்போ உனக்கு தூக்கம் என்ன வேண்டி கிடக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் காவேரி இருந்துட்டு, இங்கே பார், உங்ககிட்ட நான் ஏதாச்சும் வந்து கேட்டேனா எனக்கு அட்வைஸ் பண்ணு, எதனா பேசுன்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு இருக்கேன்ல, நீ எதுக்காக தேவையில்லாமல் வந்து வந்து என்கிட்டே பேசி பேசிகிட்டு இருக்க, உனக்கு கொஞ்சம் கூட சூடு சொரணே இல்லையா, நான் எத்தனை டைம் திட்டினாலுமே மறுபடியும் மறுபடியும் வந்து என்கிட்ட பேசிக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி திட்டுறாங்க. இங்கே பார், நீ திட்ட திட்டுனாவோ இல்லை அசிங்கப்படுத்தானாவோ எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, ஆனால் நீ ரொம்ப கஷ்டப்படணும், இந்த வீட்டை விட்டு நீ வெளியே போகணும், அதுதான் எனக்கு முக்கியமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரிக்கு ஒரு மாதிரி தலை சுத்தலாக இருக்குது. எந்திரிச்சு உட்காந்துங்க உடனே படுத்துக்கிறாங்க. என்ன காவேரி திரும்பவும் படுக்க போகிற, ஏன் உனக்கு கொஞ்சம் கூட கவலையே இல்லையா, விஜய் வெண்ணிலாவை தேடி போயிருக்கிறாங்க, நீ திரும்பவும் தூங்க போறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே ஏற்கனவே நம்ம காவேரிக்கு ரொம்பவே டயர்டாக இருக்க மாதிரி இருக்குது, ஒழுங்காக போயிடு, எனக்கு உடம்பு முடியல அப்படின்னு சொல்லிட்டு படுத்து தூங்கிடுறாங்க கொஞ்ச நேரம். நம்ம விஜய் வந்து வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்து காவேரி தேடுறாங்க. ஆனால் காவேரி வந்து எங்கேயுமே இருக்கிறதில்ல. ரூமில் வந்து பார்க்குறாங்க, தூங்கிக்கிட்டு இருக்காங்க. என்ன காவேரி இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருக்க, உடம்பு ஏதாச்சும் முடியலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம காவேரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எந்திரிச்சு நடந்து வராங்க. உடனே மயங்கி விழுந்துடுறாங்க. இங்கே விஜய் வந்து ரொம்பவே பதட்டப்படுறாரு. காவேரி உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனே டாக்டருக்கு கால் பண்ணி வர வைக்கிறாங்க. டாக்டர் நம்ம காவேரியை செக் பண்ணி பார்த்துட்டு காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் இவங்க ரொம்ப உஷாராக இருக்கணும், கவனமாக இருக்கணும், ஏன்னா இவங்க ஹெல்த் வந்து கொஞ்சம் வீக்காக இருக்குது, நல்லா சாப்பிடணும், இவங்கள நல்லா கவனிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே நம்ம விஜய் வந்து துள்ளி குதிக்கிறாங்க.
என் பொண்டாட்டி ப்ரெக்னென்ட் ஆகிட்டா, நான் அப்பாவாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கிட்டேயுமே இந்த விஷயத்த சொல்கிறாங்க. அதே சமயம் நம்ம காவேரி தூக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் காவேரி ரொம்பவே வருத்தத்தோடே இருக்காங்க. ஏன்னா வெண்ணிலா வேற இருக்கிறாங்க. அதே சமயம் விஜய் நம்ம மேலே அவ்வளோவா கேர் பண்ணிக்கவே பண்ணிக்கிறதில்ல, என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.